வானில் கார்மேகங்கள் பார், பனி தூவும் குளிர்ச்சாரலில் முகம் காட்டும் அதிகாலை, பனி தூவும் குளிர்ச்சாரலில் முகம் காட்டும் அதிகாலை. தேவன் மண்ணில் உதித்தார், விண்தூதர்கள் பண்பாடிட பிறந்தார். தேவன் மண்ணில் உதித்தார், விண்தூதர்கள் பண்பாடிட பிறந்தார். உலகோர்க்கு வழி காட்டவே ஒளி வீசும் கதிர் போலவே, உலகோர்க்கு வழி காட்டவே ஒளி வீசும் கதிர் போலவே தவழ்ந்தோட உலகில் உதித்தார், மனுவாக மண்ணில் மகிழ்ந்தார். தவழ்ந்தோட உலகில் உதித்தார், மனுவாக மண்ணில் மகிழ்ந்தார். தேவன் மண்ணில் உதித்தார், விண்தூதர்கள் பண்பாடிட பிறந்தார். தேவன் மண்ணில் உதித்தார், விண்தூதர்கள் பண்பாடிட பிறந்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வசனம் சங்கீதம் 96:2, Psalms 96:2. கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். Sing to the Lord, praise His name, Proclaim His salvation day after day. இந்த சங்கீதத்தை ராஜரீக சங்கீதம்னு சொல்லுவாங்க. இந்த சங்கீதம் தாவீது ராஜா எழுதின சங்கீதம். எப்படின்னா 1 Chronicles 16 எழுதியிருக்கிறபடி உடன்படிக்கை பெட்டிய தேவனுடைய கூடாரத்துல வைக்கும் போது தாவீது பாடின பாட்டுன்னு எழுதியிருக்கு. இந்த வசனத்தின்படி புது பாட்டு பாடவும் அவர் நாமத்தை ஸ்தோத்தரிக்கவும் தாவீது நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஏன்னா புதுசு புதுசா பாட்டு பாடினா இயேசுப்பாக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவிங்கள்னு போட்டிருக்கு. நம்ம பார்த்தோம்னா இயேசுப்பா நமக்காக இந்த பூமிக்கு வந்து பிறந்து நம்முடைய பாவத்துக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரிச்சு உயிர் தெழுந்தாங்க.
இந்த சுவிசேஷத்தை இயேசுப்பா பரத்துக்கு ஏறும்போது நமக்கு இதை எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு கட்டளையை கொடுத்தாங்க. ஆனா எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க, தாவீது ராஜா வந்து எவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடியே நாளுக்கு நாள் சுவிசேஷம் அறிவிக்குமோன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாமளும் இந்த கிறிஸ்மஸ் நாட்கள்ல மாத்திரம் இல்ல, நம்ம ஒவ்வொரு நாளும் சான்ஸ் கிடைச்சாலும் சரி சான்ஸ் கிடைக்கலனாலும் சரி, பால் சொன்ன மாதிரி சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. நாமளும் கர்த்தர் செய்த அற்புதங்களை அதிசயங்களை மற்றவங்களுக்கு சாட்சியாய் சொல்லணும். அது நம்மளுடைய தேவனை இன்னும் விசுவாசிக்க உதவியா இருக்கும். இந்த வசனத்துக்கு நாம கீழ்ப்பணிந்து நாமளும் சுவிசேஷம் அறிவிக்கிறவங்களா இருக்கணும். இப்ப ஜெபிக்கலாமா? இயேசப்பா ஸ்தோத்திரம், நல்லவரே ஸ்தோத்திரம், நாளுக்கு நன்றி இயேசப்பா. இயேசப்பா, உம் நாமத்தை உயர்த்தவும் இந்த வசனத்தின்படி கீழ்ப்படியவும் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமீன். I wish you all a very Merry Christmas.